பொது தமிழில் ஏழாம் வகுப்பு இயல் ஆறில் ஒரு வேண்டுகோள், கீரை பாத்தியும் குதிரையும், பேசும் ஓவியங்கள், இந்த மூணு டாப்பிக்குமே போன வீடியோலேயே பார்த்துருப்போம். இன்னும் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொது தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் ஒளிர் இடங்கள், தொழிற்பெயர், திருக்குறள், மொத்தமாக அறுபத்தி ஆறு வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தமிழ் ஒளிர் இடங்கள் இல்லை மொத்தமாக ஐம்பத்தி மூணு வினாக்கள் இருக்கு. உவேசா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. உவேசா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட வருடம் எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. உலக தமிழ் சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினாறில். உலக தமிழ் சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில். மூன்றாம் தமிழ் சங்கம் எங்கு நடைபெற்றது? மதுரை. மூன்றாம் தமிழ் சங்கம் எங்கு நடைபெற்றதுன்னா மதுரையில. இந்தியாவில் உள்ள தொன்மையான நூலகங்களுள் ஒன்று எதுன்னு கேட்டிருக்காங்க. தஞ்சை சரஸ்வதி மகால். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலங்களின் எண்ணிக்கை ஐந்து. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் உள்ள புலங்களின் எண்ணிக்கை வந்து ஐந்து. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு கூறுகிறது? கிபி ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு முதல். சங்கத்தமிழ் காட்சி கூடத்தில் யாருடைய முழு உருவ வெண்கல சிலைகள் நிறுவப்பட்டுள்ளது? தொல்காப்பியர், ஔவையார், கபிலர். அனைத்துமே சரிதான். சங்கத்தமிழ் காட்சி கூடத்தில் யாருடைய முழு உருவ வெண்கல சிலைகள் நிறுவப்பட்டுள்ளதுன்னா தொல்காப்பியர், ஔவையார், கபிலர் அனைத்துமே சரிதான். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை துறைகள் உள்ளன? இருபத்தி ஐந்து துறைகள். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை துறைகள் உள்ளன? இருபத்தி ஐந்து துறைகள். திருவள்ளுவர் சிலை அமைக்கும் பணி எப்போது தொடங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். திருவள்ளுவர் சிலை அமைக்கும் பணி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில். உலகின் பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் எங்கு கல்வி கற்று வருகின்றனர்?
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் செம்மொழியாகிய தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். செம்மொழியாகிய தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எதுனா தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். பூம்புகார் கடற்கரையில் சிற்ப கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. பூம்புகார் கடற்கரையில் சிற்ப கலைக்கூடம் ஏற்படுத்தப்பட்ட வருடம் எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. வானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டட அமைப்பு உள்ள பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். கீழ்த்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது. கீழ்த்திசை சுவடி நூலகம் தொடங்கப்பட்ட வருடம் எப்பனா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது. இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை எந்த பல்கலைக்கழகம் வழங்குகிறது? தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். கன்னிமாரா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு. கன்னிமாரா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு. கீழ்த்திசை சுவடி நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது? ஏழாம் தளத்தில். கீழ்த்திசை சுவடி நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறதுனா ஏழாம் தளத்தில். உவே சாமிநாதர் நூலகத்தில் எத்தனை ஓலைச்சுவடிகள் மற்றும் எத்தனை தமிழ் நூல்கள் உள்ளன? ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகள், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்கள். உவே சாமிநாதர் நூலகத்தில் எத்தனை ஓலைச்சுவடிகள் மற்றும் எத்தனை தமிழ் நூல்கள் உள்ளனன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகள், ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்கள். காந்தி அருங்காட்சியகம் அருகில் உலக தமிழ் சங்கம் மதுரையில் எந்த பகுதியில் நிறுவப்பட்டுள்ளது? தல்லாகுளத்தில். கன்னிமாரா நூலகத்தில் எத்தனை லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ளன? ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள். இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எந்த நூலகத்தில் பாதுகாக்கப்படுகிறது?
கன்னிமாரா நூலகத்தில். தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? கன்னிமாரா நூலகம். தமிழ்நாட்டின் மைய நூலகம் எதுனா கன்னிமாரா நூலகம். கன்னியாகுமரியில் பொதுமக்கள் பார்வைக்காக திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரம். கன்னியாகுமரியில் பொதுமக்கள் பார்வைக்காக திருவள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு எப்பனா இரண்டாயிரம். கன்னிமாரா நூலகத்தில் எந்த தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்பட்டு வருகிறது? மூன்றாம் தளத்தில். வள்ளுவர் கோட்டம் எந்த வடிவில் அமைக்கப்பட்டு அதனை இரண்டு யானைகள் இழுத்து செல்வது போன்று கருங்கற்களால் உருவாக்கப்பட்டது? திருவாரூர் தேர் வடிவம் போன்று. வள்ளுவர் கோட்டம் கட்டுமான பணிகள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கி எப்பொழுது முடிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். வள்ளுவர் கோட்டம் கட்டுமான பணிகள் வந்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முடிக்கப்பட்டது. திருவள்ளுவரின் புகழை உலகறிய செய்யும் வகையில் வள்ளுவர் கோட்டம் என்னும் கலைக்கூடம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? சென்னையில். எவற்றின் வெளிப்புற சுற்றுச்சுவர்களில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இடம்பெற்றுள்ளது? உலக தமிழ் சங்கத்தில். எவற்றின் வெளிப்புற சுற்றுச்சுவர்களில் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இடம்பெற்றுள்ளதுனா உலக தமிழ் சங்கம் சுற்றுச்சுவரில். திருவள்ளுவர் சிலை மொத்தம் எத்தனை டன் எடை கொண்டது? ஏழாயிரம் டன். திருவள்ளுவர் சிலை மொத்தம் எத்தனை டன் எடை கொண்டதுனா ஏழாயிரம் டன். திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை உள்ள எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது? மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கருங்கற்கள். திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு மூன்று டன் முதல் எட்டு டன் வரை உள்ள எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதுனா மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கருங்கற்கள். வள்ளுவர் கோட்டத்தின் அடிப்பகுதி எத்தனை அடி நீளம் மற்றும் அகலம்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்து அடி நீளம், இருபத்தி ஐந்து அடி அகலம். வள்ளுவர் கோட்ட தேரின் மொத்த உயரம் எத்தனை அடி ஆகும்? நூத்தி இருபத்தி எட்டு அடி. வள்ளுவர் கோட்ட தேரின் மொத்த உயரம் எத்தனை அடினா நூத்தி இருபத்தி எட்டு அடி. தேரின் மையத்தில் உள்ள எண்கோண வடிவ கருவறையில் யாருடைய சிலை கவினுற அமைக்கப்பட்டுள்ளது?
திருவள்ளுவர் சிலை. வள்ளுவர் கோட்டத்தில் பொருட்பால் எந்த பளிங்கு கல்லிலும் இன்பத்துப்பால் எந்த பளிங்கு கல்லிலும் அழகாக பொறிக்கப்பட்டுள்ளது? பொருட்பால் வெண்ணிறம் பளிங்கு கல்லிலும் இன்பத்துப்பால் செந்நிறம் பளிங்கு கல்லிலும் பொறிக்கப்பட்டுள்ளது. வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால் எந்த பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது? கருநிறம். பொருட்பால் வந்து வெண்ணிறம், இன்பத்துப்பால் வந்து செந்நிறம், அறத்துப்பால் வந்து கருநிறம். இந்தியாவின் தெற்கு எல்லையாகிய எந்த இடத்தில் திருவள்ளுவர் சிலை தமிழக அரசால் நிறுவப்பட்டுள்ளது? கன்னியாகுமரியில். திருக்குறளின் கருத்துக்களை விளக்கும் ஓவியங்கள் எங்கு வரையப்பட்டுள்ளது? வள்ளுவர் கோட்டத்தில். விவேகானந்தர் பாறைக்கு அருகில் கடல் நடுவே நீர்மட்டத்தில் இருந்து எத்தனை அடி உயர பாறை மீது திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது? முப்பது அடி உயரத்தில். விவேகானந்தர் பாறைக்கு அருகில் கடல் நடுவே நீர்மட்டத்தில் இருந்து எத்தனை அடி உயர பாறையின் மீது திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளதுன்னா முப்பது அடி பாறையின் மீது. விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலையின் உயரம் மொத்தம் எத்தனை அடி ஆகும்? நூத்தி முப்பத்தி மூணு அடி. விவேகானந்தர் பாறையிலிருந்து திருவள்ளுவர் சிலையின் உயரம் மொத்தம் எத்தனை அடினா நூத்தி முப்பத்தி மூணு அடி. உலக தமிழ்ச் சங்கம் எங்கு அமைந்துள்ளது? மதுரை. உலக தமிழ்ச் சங்கம் எங்கு அமைந்துள்ளதுன்னா மதுரை. மதுரையில் நடைபெற்ற உலக தமிழ் மாநாட்டின் போது மதுரையில் உலக தமிழ் சங்கம் நிறுவப்படும் என அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. மதுரையில் உலக தமிழ் சங்கம் எத்தனை சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது? எண்பத்தி ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவில். அறத்துப்பாலின் அதிகாரங்களை உணர்த்துவது போல் திருவள்ளுவர் சிலையின் பீடம் எத்தனை அடி உயரம் கொண்டதாக அமைக்கப்பட்டுள்ளது? முப்பத்தி எட்டு அடி. பொருட்பால், இன்பத்துப்பால் ஆகியவற்றின் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் திருவள்ளுவர் சிலை எத்தனை அடி உயரம் உள்ளவாறு அமைக்கப்பட்டுள்ளது? தொண்ணூத்தி ஐந்து அடி. மண்டபத்தின் உட்சுவரில் அதிகாரத்திற்கு ஒரு குறள் வீதம் நூத்தி முப்பத்தி மூணு குறட்பாக்கள் எந்த மொழியில் செதுக்கப்பட்டுள்ளது? தமிழ், ஆங்கிலம். பூம்புகார் கடற்கரையில் உள்ள சிற்ப கலைக்கூடம் எத்தனை மாடங்களை கொண்டது?
ஏழு மாடங்கள். பூம்புகார் கடற்கரையில் உள்ள சிற்ப கலைக்கூடம் எத்தனை மாடங்களை கொண்டதுன்னா ஏழு மாடங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சோழர்களின் தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கிய இடம் பூம்புகார். பூம்புகார் நகரை பற்றிய செய்திகள் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளது? சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை. பூம்புகார் நகரை பற்றிய செய்திகள் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றுள்ளதுன்னா சிலப்பதிகாரம், பட்டினப்பாலை. பூம்புகார் சிற்ப கலைக்கூடத்தில் யாருக்கு ஒரு நெடிய சிலை நிறுவப்பட்டுள்ளது? மாதவிக்கு. பூம்புகார் கடற்கரையில் உள்ள சிற்ப கலைக்கூடத்தில் யாருடைய வரலாற்றை விளக்கும் நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது? கண்ணகியின். பூம்புகாரில் மருவூர் பாக்கம் என்னும் கடல் பகுதியும் பட்டினப்பாக்கம் என்னும் நகர பகுதியும் அமைந்திருந்ததாக கூறும் நூல் சிலப்பதிகாரம். அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உவேசா நூலகம் சென்னையில் தொடங்கப்பட்டது. கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, உவேசா நூலகத்தில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு தமிழ் நூல்கள் உள்ளன. கூற்று இரண்டும் சரி, கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ இதான் ஆன்சர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்தது தொழிற்பெயர். இதில் மொத்தமாக ஏழு வினாக்கள் தான் இருக்கு. ஒரு செயலில் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது என்னன்னா தொழிற்பெயர். தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்னா மூன்று வகைப்படும். பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் படித்தல். பின்வருவனவற்றுள் விகுதி பெற்ற தொழிற்பெயர் எதுனா படித்தல். பின்வருவனவற்றுள் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் ஊறு. தொழிற்பெயர் எதை காட்டாது? எண், இடம், காலம், பால். இதில் அனைத்துமே சரிதான். தொழிற்பெயர் எதை காட்டாதுன்னா எண், இடம், காலம், பால். தொழிற்பெயர் எந்த இடத்தில் மட்டுமே வரும்?
படற்கையில் மட்டுமே வரும். தொழிற்பெயர் எந்த இடத்தில் மட்டுமே வரும்னா படற்கையில் மட்டுமே வரும். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஒட்டம் விகுதி பெற்ற தொழிற்பெயர். பிடி முதநிலை தொழிற்பெயர். சூடு முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஒட்டம் வந்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். பிடி முதநிலை தொழிற்பெயர். சூடு முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஆப்ஷன் வந்து பி the answer. அடுத்தது திருக்குறள். இதுல மொத்தமா ஆறு வினாக்கள் தான் இருக்கு. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் எது இருக்கக்கூடாது? சோம்பல். எவை தீமையை உண்டாக்கும்? செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். எவை தீமையை உண்டாக்கும்னா செய்ய தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதால். கற்றனைந்து கூட்டல் ஊறும் என்பதை சேர்த்தெழுதுக கேட்டிருக்காங்க. கற்றனை தூறும். கரைந்து உண்ணும் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. கரைந்து கூட்டல் உண்ணும். எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. எழுத்து கூட்டல் என்ப. எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்தெழுதுக கேட்டிருக்காங்க. எழுத்து கூட்டல் என்ப. அடுத்தது பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. கற்கும் முறை, பிழை இல்லாமல் கற்றல், உயிருக்கு கண்கள், எண்ணும் எழுத்தும், விழுச்செல்வம், கல்வி, எண்ணி துணிக, செயல், கரவா கரைந்துண்ணும், காகம். கற்கும் முறை, பிழை இல்லாமல் கற்றல், உயிருக்கு கண்கள், எண்ணும் எழுத்தும், விழுச்செல்வம், கல்வி, எண்ணி துணிக, செயல், கரவா கரைந்துண்ணும், காகம். ஆப்ஷன் வந்து பி the answer. இதோட ஏழாம் வகுப்பு இயல் ஆறு முழுவதுமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இயல் ஏழு பார்க்கலாம்.